ஹாய் ஆல், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel Azmiraz vlog and recipes. சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து ஒரு சிம்பிளான மார்னிங் டு லஞ்ச் வரைக்கும் உள்ள வீடியோ தான் நான் வந்து இன்றைக்கி அப்டேட் பண்ணியிருக்கேன். அன்றைக்கின்னு மார்னிங் எப்போதும் மாதிரி வந்து டீ போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நான் அன்றைக்கின்னு ஏலக்காய் டீ தான் வந்து போட்டு குடித்தேன். ஏலக்காய் டீனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏற்கனவே ஒரு வீடியோவுமே அப்டேட் பண்ணியிருக்கேன். அப்போவுமே வந்து அந்த ஏலக்காய் டீ தான் நான் வந்து போட்டு குடிச்சிருப்பேன். காலையில் எழுந்திரிச்சோன்னே அந்த ஏலக்காய் டீ குடித்தா தான் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். அன்றைக்கி நல்லா ஒரு 3 ஏலக்காய் நச்சு போட்டு குடித்தாச்சு டீ வந்துட்டு. நான் ஒரு விஷயம் வந்து நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன். நான் வந்துட்டு அந்த டைட்டிலே வச்சுருக்கேன். நம்ம வந்து எல்லா நாட்களையுமே இனிமையாக வச்சுக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத அந்த டைட்டிலில் நான் கொடுத்துருப்பேன். அதுக்கு ஒரே வழி தாங்க இருக்குது. என்ன வழி அப்படின்னா, நம்மளை வந்து கஷ்டப்படுத்துகிற மாதிரி ஏதாவது ஒன்று நம்மளுக்கு தெரிஞ்சது, இல்லை வந்து நம்மக்கிட்டேயே வந்து ஒரு வம்பு பிரச்சனை அந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஏதாவது நம்மக்கிட்ட வர்ற மாதிரி இருந்தது அப்படின்னா சைலண்டாக மாத்திரம் இருந்துட்டால் போதுங்க, நம்மளை விட்டு அது விலகி ஓடிடும். எந்த ஒரு பிரச்சனையாக இருக்கட்டுமே, ஒரு மனிதர்களால் வரக்கூடிய பிரச்சனையாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, நம்மளுக்கு இது வம்பாக தான் முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அதுலேருந்து விலகி இருங்க. ஏன்னா இப்போ வந்து நம்ம ஒரு வில் வந்து ஒரு அம்பை பாய்க்குதுன்னு வச்சுக்கோங்களேன். சாரி, ஒரு வில் அம்பு, எனக்கு இது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. ஒரு வில்லை வச்சு ஒரு அம்பு வந்து நான் அந்த அம்பு வந்து நம்மளை தாக்குறதுக்காக வருது ஒரு போரில் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் வந்து அதில் வந்துட்டு நேருக்கு நேர் நின்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் மேலே அந்த அம்பு பாய தான் செய்யும். அதை தடுக்க யாருமே வரமாட்டாங்க. நீங்கள் அதில் கொஞ்சம் விலகி நின்று பாருங்கள், நீங்களும் அதில் சேஃபாக ஆகலாம். அதே மாதிரி தாங்க உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள்லையுமே உங்களுக்கு வர்ற அந்த மாதிரியான சிக்கலான சூழ்நிலைகளையுமே நீங்கள் வந்து பொறுமையாக அமைதியாக கடந்து நீங்கள் போகிறத பற்றி தப்பே கிடையாதுங்க. இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். எதுக்கெடுத்தாலும் வந்து நம்மளை பற்றி குறை சொல்கிறாங்க, இல்லை நம்மளே எல்லாத்துக்கும் ஒரு விஷயத்துக்கு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மேற்கொண்டு கோவப்பட்டோன்னா நம்ம ஒவ்வொரு நிமிஷமும் சரி, ஒவ்வொரு நாட்களும் சரி, நம்மளுக்கு வந்துட்டு ஒரு கஷ்டமான நாட்களாகவே இருக்கும். அதை நீங்கள் அமைதியாக நம்மளை பற்றி பேசுகிறாங்களா, ஓகே, இறைவன் வந்து அதை பார்த்துக்குருவான்னு சொல்லிட்டு அமைதியாக கடந்து போயிடுங்க. இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே உங்களுடைய நாட்கள் கண்டிப்பாக இனிமையான நாட்களாக மாறும். அன்றைக்கின்னு லஞ்சுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் கிரேவி தான் ரெடி பண்ணியிருந்தேன். இது வந்து நான் ஷார்ட்ஸ் வீடியோலையுமே அப்லோட் பண்ணியிருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி ஃப்ரைடே வேறு, அதனால் ஜும்மா டே இல்லையா நம்மளுக்கு. ஸோ அதனால் இந்த மாதிரி வந்து நான் ரெடி பண்ணியிருந்தேன். ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. அன்றைக்கின்னு வந்து ஒரு க்ரீன் சிக்கன் கிரேவி. இது நான் ஷார்ட்ஸ்லலாம் கொடுத்துட்டேன். நிறையா வீடியோஸாக கொடுத்தா நிறையா வீடியோவாக ஒரே வீடியோவாக போடுற மாதிரி இருக்குமேன்னு சொல்லிட்டு தான் நான் இதை வந்துட்டு அவ்வளோக்கா வந்து இதோட ரெசிபீஸ் கொடுக்கல இந்த விலாகில் வந்துட்டு. நான் தனியாக வந்து இந்த க்ரீன் சிக்கன் ரெசிபி வந்து கொடுத்துருக்கேன். நான் சார்ட்ஸில் கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் இந்த இடத்துல வந்து நிலக்கடலை போடுறேன் இல்லையா, உங்ககிட்ட நீங்கள் என்ன இருக்கோ, முந்திரி, பாதாம், உங்ககிட்ட என்ன இருக்கோ அது ஒரு 4 போடலாம் நீங்கள். ரொம்ப டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நான் என்னென்னலாம் போடுறேன் அப்படிங்கிறதையும் நீங்கள் செக் பண்ணி இந்த வீடியோலேயே பார்த்துக்கோங்க. அதே மாதிரி வந்து நான் சார்ட்ஸில் கொடுத்துருக்கேன் இல்லையா, அதையுமே கொஞ்சம் பார்த்துட்டு நீங்கள் அது மாதிரி ட்ரை பண்ணிட்டு கண்டிப்பாக எனக்கு எப்படி வந்திருந்ததுன்னு சொல்லுங்கள். ஏன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராகவே அன்றைக்கி வந்துருந்துச்சு. எல்லாருமே வந்து பாராட்டினாங்க. முக்கியமாக என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. அதுதான் நம்மளுக்கு ரொம்பவே ஹாப்பி இல்லையா. ஸோ அதனால் வந்துட்டு எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு அன்றைக்கின்னு வந்துட்டு. நீங்களுமே ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஹஸ்பண்ட்லாம் என்ன சொன்னாங்க, எந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுறது உங்களுக்கும் பிடிக்கும்னா ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களை சுற்றி உள்ளவங்க, உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கும் கொடுத்து அவங்களையுமே வந்து கமெண்ட்ஸ் கேட்டுட்டு எனக்கு கண்டிப்பாக சொல்லுங்கள். ரொம்ப சிம்பிளாக தான் இந்த கிரேவி இருக்கும். வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு பண்ணக்கூடியதாக தான் இருக்கும். அதனால தான் நான் இந்த வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அன்றைக்கி லஞ்சுக்கு வந்து நான் மட்டன் கிரேவியும் இந்த மாதிரி ஒரு சிக்கன் கிரேவியும் தான் ரெடி பண்ணியிருந்தேன். இந்த மாதிரி க்ரீன் சிக்கன் கிரேவி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. முன்னாடியே நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அந்த வீடியோவில் டைட்டிலில் கொடுத்ததுனால நான் சரி ஓகே உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு இந்த ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்கேன். நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு கமெண்ட்லேயுமே சொல்லுங்கள். இது நல்லது தானே சொல்கிறேன். ஒரு நல்ல விஷயங்களை மக்களிடத்தில் பரப்புறதுல தப்பே இல்லைல்ல. அதனால் எனக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லணும்னு தோணுச்சு.
ஃபைனலாக உங்களுக்கு டக்கு டக்குன்னு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இப்போ பாருங்கள், இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த மாதிரி பட்டர் கொஞ்சம் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம்.
லாஸ்ட்டாக நான் பட்டர் ஆட் பண்ணுறேன். நீங்கள் நெய் இருந்தால் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான்வெஜ்ஜஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து நெய் இல்லாட்டி வந்து பட்டர்லாம் கொஞ்சம் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும்.
எனக்கு பட்டரோட ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும். அதனால நான் பட்டர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன்.
ஏதோ ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீலாக இருக்கும் எனக்கு.
பட்டர் வந்து நீங்கள் ஆட் உங்களுக்கு தனியாக விருப்பம் இருந்தால்.
நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபைனலி இந்த வீடியோ வந்து முடியுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.